போடு.
அப்பாடா. அட என்னங்க முதலாளி, தினம் இந்த பெஞ்ச தூக்கி தூக்கி இடுப்பெல்லாம் உடைஞ்சு போச்சு. இருக்கிற வேலையெல்லாம் விட்டு விட்டு ஆட்டக்காரி அலமேலு அலமேலுன்னு ஏன் தான் இப்படி தினம் தேடு காக்குறீங்களோ?
காக்குறதுல ஒரு இனிமை இருக்குடா. ரயில் வர்றதுக்கு முன்னால டிக்கெட் எடுக்கிறது இல்லையா, அதே மாதிரிதான் இதுவும். அழகு ஆட்டக்கார அலமேலு வர்றா. இந்த பெஞ்சியை தூக்கி அந்த பக்கம் போடு, வழிய மறி.
நீங்களும் புடிங்க.
இந்த நேரம் பார்த்து வேஸ்டியா வந்துக்குச்சு. ரெண்டு காலும் எவ்வளவு அழகா இருக்கு, ரெண்டு கொம்பும் எவ்வளவு அழகா இருக்கு.
அலமேலுக்கு ஏதுங்க கொம்பு?
நான் இப்ப மாட்ட சொல்றேன்டா.
ஓ ஓ ஓ.
அலமேலு எங்க போற?
யோ, தினமும் உன் கூட பெரிய ரோதனையா போச்சு. இதே கேள்வி எத்தனை நாளைக்கு தான் கேட்டுட்டு இருப்ப?
ஆமா, இன்னைக்கு எங்க ஆட்டம்?
இன்னைக்கு செம்மைங்களேரியில என் ரெக்கார்ட் டான்ஸ் இருக்குது, அதுக்கு தான் போயிட்டு இருக்கேன்.
அலமேலு, நீ ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு ஆடி பொழைக்கணும்? நீ மட்டும் என்கிட்ட இருந்தீன்னா உனக்கு எவ்வளவோ செய்ய நான் காத்திருக்கேன். உனக்கு என்ன ஆட்டம் வேணும்? கரகாட்டம் வேணுமா, ஒயிலாட்டம் வேணுமா, இந்த பித்தலாட்டம் வேணுமா, இல்ல சூதாட்டம் வேணுமா? என்ன ஆட்டம் வேணும்?
எனக்கு எந்த ஆட்டமும் வேணா, நீ வழிய விடு.
இது அலமேலு தண்ணி நல்லா இருக்கு.
மாமங்கார நான் இருக்கும்போது அவகிட்ட
நீதான் மாமாவா? ஜிப்பா போட்டிருக்கும் போதே நினைச்சேன். என்னப்ப?
என்ன வண்டி இங்க கிடக்குது, மாட்டை காணுமே.
டேய் தர்ம என்ன வாங்கிட்டு வரான் பாரு. மச்சான், என்னமோ விசேஷமா வாங்கிட்டு போறா போல தெரியுது.
விசேஷம்லாம் ஒண்ணும் இல்ல, தங்கச்சிக்கு ஒரு பாதுகாப்பாகட்டுமேன்னு வாங்கிட்டு போறேன்.
உன் தங்கச்சிக்கு இப்படி ஒண்ணு வேணும்னு தெரிஞ்சிருந்தா அதை நாங்களே வாங்கி கொடுத்துருப்போம்டா.
வேண்டாப்பா, நீங்க எப்படியே வண்டியை ஸ்டாண்டு போட்டு மேல உட்காந்துக்கிட்டு ரோட்ல வர்ற போறவங்க எல்லாம் மச்சான் மாமான்னு கூப்பிட்டுருங்க. எவனா ரெண்டு மொத்து மொத்துவான். ஆளை பாரு. என்ன ராசா தேக்கா பல்ல பூரா காமிக்கிற?
என்னடி இது?
என்ன சரியா தானே இருக்கு? இதா என்ன விலை தெரியுமில்ல?
ஐயோ,
20 ரூபா. எங்க வீட்டுக்காரன் கேள்வி பார்க்கலாம், வாங்கி தரேன் பாப்போம். சிரிக்கிற நீ 10 பைசா போட்டு பொடி போட வைக்கல அது ஆளு உனக்கு இதெல்லாம் வாங்கி தர போறானா தங்கச்சிக்கு? இந்த பொம்பளைகளுக்கே பொறாம ஜாஸ்தியாப்பா.
செல்வி, செல்வி, உங்க அண்ணன் தெருவுல ஒரே கூத்தடிக்குது.
என்ன? ஏய், என்னடி சொல்ற?
ஏய், இங்க வாடி.
ஐயோ, ஏதாவது அசட்டுத்தனமா பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்ப என்னடி பண்றது?
என்ன பண்றத போய் பாரு.
ஐயோ, நான் மாட்டேன்ப்பா, மானமே போயிடும். நான் எங்கேயாவது மூலையில போய் ஒளிஞ்சுக்கிறேன்.
பாட்டிமா, என்ன பார்த்தா உனக்கு சிரிப்பு வருது?
வரலையேப்பா.
விவரம் கெட்ட பிள்ளையா இருக்கியப்பா.
ஐயோ ஐயோ, ஒண்ணுமே புரியலே, உலகத்திலே என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது. அம்மாடே செல்வி,
டேய் அசுது அசுது வாங்கிட்டு வரானா உலகத்துல அதிசயமா தங்கச்சிக்கு. ஏய் வாடா வாடா இங்க
என்னது இது? தங்கச்சிக்கு வானது மாமி புடிங்கிட்டு போகுது. மாமே மாமே மாமே, அத கொண்டா.
வாடா வாடா, உட்கார்றா உட்கார்றா. ஏண்டா உன் தங்க கேட்டான்னா இப்படி காலனிக்கே தெரியற மாதிரியா வாங்கிடுவ?
தங்கச்சி ஒண்ணும் கேட்கல. அட நான் தான் ஏதாவது வாங்கலாமேன்னு கடைக்கு போனேனா, அங்க போனா கொட்டை எழுத்துல பெண்களுக்கு முழுமையான பாதுகாப்புன்னு போட்டிருந்தான். அட நான் வேற தங்கச்சி தனியா விட்டுட்டு ஆபீஸுக்கு கீபீஸ்ன்னு போயிடுறேன்னா, அதான் ஒரு பாதுகாப்பா இருக்கட்டுமேன்னு நான் தான் வாங்கிட்டு வந்தேன். ஆனா ஒண்ணு மட்டும் எனக்கு புரியவே இல்லை மாமி, ஏன் இதை பார்த்தா எல்லாம் சிரிக்கிறாங்க?
இத வேற என்ன ஏதுன்னு உனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுமா? எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு ஒண்ணு ஓங்கி ஒரு அரை அரைய மண்டமான்னு இருக்குது. தர்மு, உன் தங்கைக்கு நீ அதை வாங்கி கொடுக்கணும் இதை வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறத விட காலாகாலத்துல அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிவே, அதுதான் இப்ப நீ அவளுக்கு செய்ய வேண்டிய கடமை.
வாஸ்தவம் தான் மாமி. நான் என் தங்கச்சிக்கு பூ வாங்கியிருக்கேன், புடவை வாங்கியிருக்கேன். மாப்பிள்ளைய போய் எங்க தேடுறதுன்னு தான் தெரியலையே.
இந்த பாருப்பா, ஒரு இடங்கன்னா வாங்கணும்னா அதுக்கு ஒரு புரோக்கர், ஒரு வீடு வாடகைக்கு வேணும்னா அதுக்கு ஒரு புரோக்கர், அதே மாதிரி கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பொண்ணு பார்க்கணும்னா அதுக்கு ஒரு புரோக்கர் இருக்காருப்பா.
புரோக்கரா? புரோக்கரை போய் நான் எங்க தேடுவேன்? அவன் எங்க இருப்பான், எப்படி இருப்பான்?
ஐயோ, இத வேற உனக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுமா? சிலுக்கு சிப்பா போட்டிருப்பான், வாயில வெத்தலை வாக்கு போட்டிருப்பான், நெத்தியில சந்தனம் போட்டு குங்குமம் போட்டு வச்சிருப்பான், கையில வெத்தலை போட்டு வச்சிருப்பான், அவ்வளவுதான்ப்பா.
அப்புறம் அவ்வளவுதானே, விடுங்க. புரோக்கரை புடிச்சிடுறேன், கல்யாணத்தை முடிச்சிடுறேன். வாங்க.
உங்க நெளிவு சுழிவெல்லாம் தொழில காட்டுங்கடி, எங்கிட்ட ஏன் காட்டுறீங்க?
ஆமா, நீ பாப்பா.
தாரா, நீங்க ரெண்டு பேரும் ஹோட்டல் கில்பாவுக்கு போறீங்க. விபச்சார ஒழிப்பு மகாநாட்டுக்கு தலைமை தாங்கிறதுக்காக மந்திரி வந்து ரூம் நம்பர் 9 தங்கி இருக்கிறாரு. மீட்டிங் போறவரெல்லாம் அவருக்கு போர் அடிக்குதான். நீங்க போய் விபச்சாரத்தை எப்படி ஒழிக்கிறது டிஸ்கஸ் பண்ணிட்டு வாங்க. காசு பணம் தரமாட்டான். கட்சிக்காரனுங்க போட்ட துண்டுங்க இருக்கும், அதுல ஒரு 10 15 பொறுக்கிட்டு வாங்க.
ரெண்டு பேரும் ஒரே ரூமா?
அவன் 4 பேரை கேட்டாண்டி, போங்கடி, அப்பதான் தொழில் தகராறு இல்லாம நடக்கும்.
தேவைதான், வா.
Olden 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 olden. ஆஹா, மாமி சொன்ன மாதிரியே சிலுக்கு ஜிப்பா, நெத்தியில சந்தன போட்டு. ஆஹா, வேற ஏதோ சொன்னாங்களே, கையில வெத்தலை பொட்டி. ஆஹா, கையில வெத்தலை பொட்டி. அடடா, கண்டேன் புரோக்கரை. தங்கச்சி நல்ல காலம் பிறந்துருச்சு, தங்கச்சி நமக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. அமுக்கு நில்லு நில்லு நில்லு.
நீங்க புரோக்கர் தானே?
ஆமா, நான் தான் புரோக்கர் வில்லங்க.
எப்படி கண்டுபிடிச்சேன் பாத்தியா? அதுக்கெல்லாம் ஒரு திறமை வேணும். சரி அதெல்லாம் விடு. அது வந்து கல்யாண வயசுல ஒரு பொண்ணு இருக்குது. நீ தான் எப்படியாவது பெரிய மனசு பண்ணி ஒரு ஏற்பாடு பண்ணணும்.
பொண்ணுங்களை தேடி நாம அலைய வேண்டியதில்ல போல இருக்க, காலம் மாறி போச்சு இல்ல. ஆமா, பொண்ணு யாரு?
பொண்ணு யாரா? ஊரா விட்டு பொண்ணுக்கு நாயா ஊன்ட்ட வந்தவங்கணும். என் தங்கச்சி தாயா, என் தங்கச்சி.
ஓ, அண்ணனுங்களே இப்ப இந்த மாதிரி வேலையில இறங்கிட்டீங்களா? சரி சரி, பொண்ணு எப்படி இருக்கும்?
பொண்ணு கிளி மாதிரி இருக்குயா.
பார்ட்டிங்க ஆட்டோல வந்து போறதுக்கு தெருவுல ஒண்ணும் பிரச்சனை இருக்காதே.
பிரச்சனையா? சிச்சி, அது பெரிய காலனியா. ஆட்டோல என்ன, லாரியிலே வந்து போலாம்.
அப்ப சரி, நான் ஆல் இந்தியா மார்க்கெட்டே பிடிச்சிடுறேன், நீ அட்ரஸ் சொல்லு.
கிளாஸ் தானே, எழுதிக்கோ. எஸ் தர்மு, நம்பர் 27, E black, Pillaiyar கோயில் தெரு, கே கே நகர். வந்து சேர்ந்துரு.
யோ, எதுக்கு அட்ரஸ் வாங்குற?
இவர் தங்கச்சிய தொழில் இறக்கணும்னாரு, அதான் அட்ரஸ் கேட்டு.
உன்ன
ராமசாமி, நான் தான் நம்ம செல்விக்கு நல்ல மாப்பிள்ளையா வேணும்னு விலாசம் கொடுத்துட்டு இருக்கேன்.
கேட்டியா ஐயா? அவன் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பாத்துக்கிட்டு இருக்கான், நீ தொழில இருக்கணும்னு பாக்குறியா? உதச்சன்னா.
ஐயோ, பொழைக்க விட மாட்டானுங்க போல இருக்க.
ஐயோ,
என்ன தம்பி, இவங்கிட்ட எல்லாம் போய் அட்ரஸ் கொடுக்கலாமா?
நான் ஜிப்பா பார்த்து ஏமாந்துட்டேனே. இவன் வேற மாதிரி வெத்தலை போட்டியா? யோ, விலாசத்தை அழிச்சிரியா? அண்ணா, நான் முதல்ல போய் குளிச்சு முழுகி என் சைக்கிளையும் கழுவணும். வாங்க போலாம். மிஸ்டர்.
ஓஹோ, இந்த பொடியனுங்களோட வேலையா தான் இருக்கும். வரட்டும், அந்த காஞ்சரங்க இலையரைச்சு மேல ஊத்துறாதான் சரி வரும்.
வேகமா நடந்து வாடி.
பாப்பா, இங்க மீனாட்சி அக்கா வீடு எங்க இருக்கு?
அங்கதான் இருக்கு, வாங்க காட்டுறேன். அந்த தட்டி போட்ட கதவு இருக்குல்ல, அந்த வீடுதான்.
ஆ, தேங்க்ஸ்மா.
பொடியனுங்களுக்கு தினம் இதே பொழப்ப போச்சு. இன்னைக்கு மேல ஊத்துறதுல இன்னொருத்தரும் வந்து கதவை தட்டவே கூடாது. பொடியனுங்களா?
ஐயோ, யார் இவரு?
உன்ன பக்கத்துக்கு வந்திருக்காரு.
நல்ல வரவேற்பு.
இடிச்சல பாரு. கொஞ்சம் உள்ள வரீங்களா? தொடைக்க துண்டு தரேன். சனியனுங்களா, எல்லாம் உங்களால வந்த வேணே. வாங்க.
என்னங்க இப்படி அரிக்குது?
ஆமாங்க, இது அரிக்கிற இலை. இந்த பசங்க கதவை தட்டி கலடா பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க மேல ஊத்தலாம்னு நினைச்சா அது உங்க மேல பட்டுருச்சு. தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது.
நான் வந்துங்க இந்த காட்டுல இருக்கிற மூலிகைகளை பத்தி ஆராய்ச்சி பண்ணலான்னு வந்தேங்க. இந்த காட்டுக்குள்ள போறதுக்கு வழிகாட்டுறதுக்கு ஆள் வேணும்னு கேட்டேன். ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் நீங்க தான் மூலிகை விஷயமா அடிக்கடி காட்டுக்குள்ள போறதா சொன்னாங்க. உங்க உதவியோட காட்டுக்குள்ள போகலான்னு கேட்க வந்தேன். வந்த இடத்துல பரவாயில்ல, வழிகாட்டுவீங்கல்ல?
முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆம்பளையோட தனியா போனா அது பாக்குறதுக்கு அவ்வளவு நல்லா இருக்காதுங்க. அதனால எங்க அண்ணன் வந்த உடனே அவர்கிட்ட வாங்க அண்ணே, உட்காருங்க.
வணக்கம் தம்பி.
வணக்கம்மா.
இந்தாம்மா, இதை எடுத்துட்டு போய் குழந்தை வயிற்றுல 3 வேளை தடவி விடு. தாய்ப்பால் தவிர வேற எதுவும் கொடுக்காத என்ன. நாளை காலைல வந்து என்ன பாரு.
சரிம்மா.
அண்ணே.
தங்கச்சி, ஒரு முக்கியமான வேலையை ஊருக்கு போறேம்மா, போயிட்டு வந்துடுறேன்.
தெரியும் அண்ணே, நம்ம தங்கச்சி நினைவு நாளுக்கா தானே போறீங்க?
ஆமாம்மா, வர்ற வெள்ளிக்கிழமையோட ஒரு வருஷம் ஆக போகுது. சரிம்மா, ஊருக்கு போயிட்டு வந்த உடனே ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து உன் கல்யாணத்தை முடிச்சிட்டேன்னா என் கடமையெல்லாம் முடிஞ்சிடும்.
ஏன்னு நான் உனக்கு பாரமா இருக்கேனா?
சிச்சி, பேராசம்மா. புரியல? இந்த தாய்மாமனுக்கு சீக்கிரம் ஒரு குட்டி மருமகனை பார்க்கணுன்ற ஆசை.
போங்க அண்ணே.
இப்படியே வெக்கப்பட்டு கணா கண்டுட்டு நான் ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன்.
அண்ணே, மூலிகை ஆராய்ச்சி பண்றதுக்காக நம்ம ஊருக்கு புதுசா ஒருத்தர் வந்திருக்காருல்ல, அவர் மூலிகை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக காட்டுக்குள்ள வழி காட்ட சொன்னாரு. நான் போயிட்டு வரட்டுமா?
வழிகாட்ட தானம்மா, போயிட்டு வா, ஜாக்கிரதை.
என்னது கிளம்பும் போதே பெரிய தூக்கோட கிளம்பியாச்சு?
உனக்கெல்லாம் இந்த காட்டை பத்தி தெரியாது. காலையில போனா திரும்பி வரதுக்கு சாயங்காலம் ஆகும். அது வரைக்கும் நம்மளால பசி தாங்க முடியாதுப்பா. உனக்கு வழி காட்டணுங்கிறதுக்காக நான் பட்டினி கிடக்கணுமா? அதான் நான் தயாரா வந்துட்டேன்.
பிரகாஷ் அண்ணே, மீனாட்சி அக்கா மாதிரி யாருமே சமைக்க முடியாது.
ஏண்டா அவ்வளவு மோசமாவா இருக்கான்?
சாச்சா, பிரமாதமா இருக்கும்ண்ணே. சாப்பிட்ட கையே முன்னாளைக்கு மணக்கும்னா பாத்துக்கோங்களேன்.
ஓஹோ, அப்போ உங்க அக்காவை கட்டிக்க போறவன் ரொம்ப கொடுத்து வச்சவன் சொல்லு.
யோ, இந்த கிண்டல் கிண்டல்லாம் என்கிட்ட வச்சுக்கிட்ட இந்த காட்டுக்கு வழி காட்டுறதுக்கெல்லாம் நான் வரமாட்டேன்.
சும்மா தமாஷுக்கு சொன்னேன், வா, ரொம்ப கோச்சுக்கிறிய.
என்னது, லட்சுமி அக்கா வீட்டுல குழந்தை அழுகுற சத்தம் கேக்குது, எங்க போயிட்டாங்க?
ஐயோ இல்லடா கண்ணா, இல்லடா என் ராஜா இல்ல, வா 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 வா. ஏன் அப்படி குழந்தைய கத்த விடுற?
டேய் ரங்கராஜா, மீனாட்சிக்கு வைத்தியத்துக்குன்னு ஒரு வீட்டுல நுழைஞ்சா எப்ப வருவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. வா நம்ம கட்டிக்கலாம்.
டேய் கரெக்டா, நாம போய் புது தெருல ரிக்கா டான்ஸ் இருக்கு, போய் பாத்து வரலாம் வா.
நீங்க எங்கேயே உட்காந்துருங்க, நாங்க வர்றோம்.
டேய் என்னடா என்ன மட்டும் தனியா விட்டு போறீங்க?
நான் என்ன பண்றது மீனாட்சி, குடிக்கிறதே தொழிலா நினைக்கிறேன் புருஷனுக்கு குடும்பம்னு ஒண்ணு இருக்கிறதே மறந்து போச்சு. ஒலை வச்சு 2 நாள் ஆகுது.
அதானே பார்த்தேன், சட்டியில இருந்தா தானே ஆப்பையில வரும். பௌத்த காய போட்டு குழந்தைக்கு மாற காட்டுறது ஒண்ணுதான், பொம்மையை வச்சுக்கிட்டு வித்த காட்டுறது ஒண்ணுதான். அது வயிறு நிறைஞ்சா தானே அழுகையை நிறுத்தும். இதுல சாப்பாடு இருக்கு, முதல்ல எடுத்து சாப்பிடு.
நீ காட்டுக்குள்ள போயிட்டு சாயந்தரமா வர்றவோ, நீயே எடுத்துட்டு போமா.
இந்த கதையெல்லாம் வச்சுக்காத, முதல்ல சாப்பிடு.
வேண்டாம் மீனாட்சி.
அட புடிக்கா, நான் வரேன். எங்க பசங்களை காணோம்?
அவனுங்க பழைய அனுபவத்துல நீ வரத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகுமோ நினைச்சு பயந்து ஓடிட்டானுங்க.
அடப்பாவீங்களா. சரி சரி வா நம்ம போலாம்.
குங்கும குழி விழுந்த சிங்காரி உன்னை சேத்தனைக்க போறா இந்த சோமாரி.
ஓ ஓ
வணக்கம்ங்க.
இந்த குண்டை உள்ள வையா சீக்கிரம்.
குடி குடி. அப்பா இன்னைக்கு இது போதும். யார் வந்துருக்காங்கன்னு பாரு. மாரிநேரி பெரிய பண்ணியே வந்துருக்குது.
நீங்களா?
நான் தான். நேத்து ராத்திரி எங்க ஊர் மேடையில நீ ஆடிட்டு வந்துட்ட. ஆனா உன்றாட்டம் என் மனசுல இருந்து நிக்கவே இல்லை. அதனாலதான் வண்டியை கட்டிட்டு வந்துட்டேன். எல்லாம் வேற அச்சாரம் தான். இன்னும் குடுப்பனല്ലോ. தோட்டம் தோட்டத்து பங்களாவு எல்லாம் உனக்குதான் கொண்டு வருவனല്ലോ.
அப்படியா? எனக்கு கூட நேத்து அவ்வளவு பெரிய கூட்டத்துல உங்க மூஞ்சி மட்டும்தான் நில மாதிரி பளிச்சுன்னு தெரிஞ்சது. அந்த நினைப்புல நான் ராத்திரி பூரா தூங்கவே இல்லைங்க.
சரி சரி, உள்ள போய் பேசிக்கிறேன் வா.
அங்கதான் ஒரு சிக்கல். இந்த இளங்காட்டி எம்எல்ஏ இல்ல, அவரு திடீர்னு வந்துட்டாரு. உள்ளதான் இருக்காரு.
ஐயோ புழுவுறா
மாமா. அவருக்கு எதுவும் தெரியாது. தெரு பக்கமா வந்தா ஓட்டு போட்டவங்க எதுவும் தப்பா நினைச்சுக்க போறாங்களேன்னு கொல்ல பக்கமா வந்தாரு.
எப்ப போவாரு?
ஏதோ சட்டசபை கூட்டம் இருக்கு, பட்டணத்துக்கு போறேன்னு பொண்டாட்டி கிட்ட பொய் சொல்லிட்டு வந்தாராம். 4 நாளைக்கு இங்கதான் இருக்க போறேன்னு சொல்றாரு.
பரவாயில்ல பரவாயில்ல, நானு ஒரு வாரம் கழிச்சே வாரேன்.
ஏமாத்த மாட்டீங்களா?
கண்டிப்பா வாரேன். வரட்டா?
மூதேவி.
இன்னைக்கு ஏதோ ஒரு எம்எல்ஏ பேரு என்ன காப்பாத்திருச்சு. நாளைக்கு அவன் வருவானோ?
ஐயோ
என்னடா? அட என்ன சொல்லி தொலைங்கடா.
அந்த பிரகாஷ் என்ன ஐயோ ஏடா கணமா சமையல் பண்ணி எங்களை ஏடா கணமா இருக்கா. ஐயோ ஐயோ,
நாங்களாவது 5 தடவை தான்க்கா, அவரு 10 தடவை. வாங்க சீக்கிரம். ஐயோ,
கொஞ்சம் இருங்கடா, வந்துட்டேன்.
இன்னும் எத்தனை தடவை உள்ள வரணுமோ? வாங்க மருத்துவச்சி.
என்ன பக்கத்துலயே கட்டில போட்டு உட்கார்ந்துட்டாப்ல இருக்கு.
உள்ள கட்டில போறதுக்கு இடம் இல்ல, அத வெளியவே போட்டு உட்காந்துட்டேன்.
யோ, நீ எல்லாம் பட்டணத்துல சொகுசா வாழ்ந்து பழக்கப்பட்ட ஆளு, உனக்கெல்லாம் இந்த சமையல் வேலை தேவையா நான் கேக்குறேன்.
சமையல் கடை புத்தகத்தை வச்சுக்கிட்டானே சமையல் பண்ணேன்.
அப்புறம் என்னாச்சு?
புத்தகத்தை படிச்சுக்கிட்டே மிளகாத்தூள் ஒரு கரண்டி, உப்பு அரை கரண்டி போடுங்கன்னு சொன்னேனா, அங்க இருந்த பசங்க ஆளுக்கால ஒரு கரண்டி போட்டானுங்க போல இருக்கு. அந்த எஃபெக்ட் நம்மள ஒரு கலக்கு கலக்கிடுச்சு. ஐயோ, டேய் டேய், நீங்களும் ஆத்தங்கிற பக்கம் போக வேண்டியதானடா, என்ன ஏன்டா டிஸ்டர்ப் பண்றீங்க?
ஏய்
அவன் அப்பயே கூப்பிட்டான், நான் தான் தைரியமா வந்தேன். ஐயோ எப்பா.
யோ, பசி தாங்கலன்னா 4 வீட்டுல கேட்டு வாங்கி சாப்பிட வேண்டியதானே. இப்ப படுற அவஸ்தைய பாரு.
நாலு வீட்டுல கேட்டு வாங்கி சாப்பிடறதுக்கு நான் என்ன பிச்சைக்காரனா?
இதுல ஒண்ணு குறைச்சல் இல்ல. இப்ப நீ தான் அவனை விட கேவலமா அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருக்க.
என் நிலைமை.
சரி சரி, நான் ஒரு கஷாயம் வச்சு தரேன், அதை சாப்பிட்டா எல்லாம் சரியாயிடும். நாளையில இருந்து நானே சமைச்சு கொண்டு வந்து தொலையறேன். வா.
நீ போய் கஷாயத்தை காய்ச்சிட்டே இரு, நான் பின்னாடியே வரேன். அம்மா இழைச்சு துரும்பாயிடுவேன் போல இருக்கு.
கருமம் கருமம்.